இப்போ ஒரு ஒரு பாட்டை வந்து இப்ப நானா ஆணையிட்டாட்டு அவருக்கு நான் பாடுறேன் வேலை பாடும்போது கஷ்டம் இல்லாம என்ன பாரு குறைச்ச சுத்தியில தான் பாருங்க அது நடந்து விட்டாருக்கு இதே சிவாஜியாக ஆக்ட் நோ பண்ணால் அது நடந்து விட்டாங்க இந்த தேசம் எம்ஜிஆர் பேச்சு அப்படின்னா என்னையா பாத்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு வரவே மாட்டேங்கிறீங்க இந்த குரல் தான் வரும் இவரு சிவாஜி என்ன இன்னும் உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு வரவே இல்லையா இதே அனுசரிச்சு இதை இந்த மத்தியில பாருங்க இவங்க ஜெய்சங்கர் நாகேஷ் என்ன தவிரமா இருக்கீங்களா எப்ப வந்தீங்க இங்க இருந்து வருவாங்க

அந்த ஸ்ருதியில விஸ்வநாதன் பாடி காமிக்கிறாரு பாடி இந்த இடத்துல இந்த யாரையாவது ட்ரை பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்ல முடிச்சிட்டாரு கிருஷ்ணான்னு ஒரு ஆங்களுடைய மயிலின் வாசிக்கிறவர் அவரை சொன்ன சொன்னாங்க அவரை கன்னத்தை எல்லாம் சொன்னாரு அப்படி சி சிச்சி நல்லா இல்லப்படா அப்படின்ட்டாரு இந்த சதனை குட்டியாக தான் நிறுத்திட்டாங்க இந்த இந்த எஃபெக்டை ஸ்பெஷல் எஃபெக்ட்லாம் கொடுப்பான்னு அவன் வந்தான் அட ஆரம்பிச்சான் நல்லா இல்லைப்பா அப்படின்ட்டு அப்போ பஞ்சு சார் உட்காந்து இருக்கார் கிருஷ்ணன் பஞ்சு சார் ஏன்ஸையே சொல்ல வைக்கலாமே அப்படின்னா அபிப்பிராயம் சொன்னார் உடனே எம்எஸ்சி சார் வந்து ஐயா இங்கிலீஷ் டைலாக் நீங்கள் சொல்லிடுறீங்களா அப்படின்னு சொல்லிவிட்டா போச்சு அப்படின்னா உடனே ஒரு சிவாஜி ஐயா கிட்ட போய் நின்னேன் ஐயா நீங்க எப்படி ஐயா இந்த ஸ்டைல் சொல்லுங்க ஓ மை லா பாலம் நீ உங்கள் பந்தையில் இருந்து இரண்டு ஆடுகள் வேறு வேறு பாதையில் போய் விட்டன இரண்டும் சந்தித்த போது முடியே இல்லையே இந்த ஐயா ஸ்டைல் அப்படின்னு சரி அந்த ஸ்டைல நான் சொல்றேன் கேளுங்க அப்படின்னு தேக்கு போய் நின்னுட்டேன் மைக்கு முன்னால போய் நின்னுட்டேன் நல்ல ஒரு எக்கோ கொடுங்க சார் எனக்கு காதுல ஹெட்ஃபோன் போட்டுக்கிட்டு எக்கோ பாட்டை நான் மனசிலே நினைக்கிறேன் அந்த பாட்டை பத்தி நினைச்சு பார்த்து தீவணி நின்னைப்பாருங்களுதெல்லாம் பாடிக்கிட்டு அந்த அந்த ஸ்டாயில போய் நிக்கிறேன் ஓ மில்லா பாடும் நீ உங்கள் இருந்து இரண்டு ஆடுகள் வேறு வேறு பாதையில் போய்விட்டன ரரம்பம் பம் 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 ப போது பேச முடியவே இல்லையே ஐயா திவாகி ஐயாங்க எப்டையெ சொன்னா வண்டர்புல் டீஎம்எஸ் வண்டர்புல் டீஎம்எஸ் சொன்னாய் ஒரு பெரிய ஒரு ஜீனியஸிட்ட இருந்து சபாஷ் வாங்கி இருக்கம்மா அவர் பேச வேண்டிய டயலாகை நான் பேசி சபாஷ் வாங்கி இருக்கம்மா அது அவருக்கே உரியதானடா அந்த காலத்துல ஒரு எம்ஜிஆர் சரோஜா தேவி எஸ் எஸ் ஆர் விஜயகுமாரி சிவாஜி பத்மினி அப்படின்னு பாப்புலரா இருந்தாங்க அது மாதிரி இங்க டி எம் எஸ் சுசிலா ரொம்ப பாப்புலர் பேரப்ப இது சுசிலா அம்மாவை தவிர நீங்க வேற எந்த பின்னணி பாடகியோட பாடி இருந்தீங்கன்னா அந்த அனுபவத்தை சொல்ல முடியுமா சார் எல்லாம் பாடுவாங்கம்மா எல்லா ரீஸ்வரியோட பாடுவேன் நீங்க எல்லா பாட்டையும் கேட்டு பாருங்க என் குரல காட்டலாம் அந்த அம்மா வாய்ஸ் தான் அதிகமா இருக்கும் ஏன் சார் அப்படி ஏன்னா அவர் ஒரு சுதந்திரம் தன்மாய் கொஞ்சம் கூட கேட்கணும்னு ஒரு ஆசை ஆனால் இயற்கை என்ன அப்படிங்கிறத உணராத தன்மை அது வேற ஒன்றும் இல்லை ஆனால் நான் குறை சொல்ல மாட்டேன் அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் அந்த ஸ்தானத்தில் எந்த பொண்ணும் இன்னும் வரலை எல்லோரும் ஈஸ்வரியன்னா அது ஒரு தனி முத்திரை அப்படி பேர் வாங்கிட்டாங்க ஜானகி அம்மாவோட பாடிட்டாங்க ஜானகி அது ஒரு பெக்கியூலரான சாரீரம்மா ஒரு குழந்த மாதிரி பாடும்

மற்றவங்க என்னை பயன்படுத்தல காரணம் என்ன தெரியுமோ தாய்நாடு ஒரு படம் வந்ததும்மா அதில் நான் ஒரு அஞ்சு பாட்டு பாடினம்மா அத்தனை பாட்டு சத்யராஜுக்கு பாடினம்மா இது எனக்கு நாலாவது தலைமுறை சிவாஜி எம்ஜிஆர் முதல் தலைமுறை எஸ் எஸ் ஆர் ஜெய்சங்கர் ரெண்டாவது தலைமுறை மூணாவது விஜயகாந்த் அப்புறம் வந்து கமல்ஹாசன் இவங்கள சத்யராஜ் நாலாவது தலைமுறை நான்கு தலைமுறையை கண்ட நாயகன் தான் அவருக்கு பாடி ரெக்கார்ட்லேயே செல்ஸ் பயங்கரமான பேப்பர்ல எல்லாம் போட்டுட்டாங்க அப்போ அந்த நேரத்தில் புது படங்கள் இப்போ லேட்டஸ்ட் சாங்ஸோட பாடிய பாடல்கள் ஒரு நாலு படங்கள் வந்தது ஒரு பாட்டு ஹிட் ஆகல இது ஒன்று தான் நின்றுதுமா இந்த ஆப்பாவனந்தான் இருந்து எடுத்தார் அப்போ நம்ம பிளேபாக் ஆர்டிஸ்ட்டுகளில் அவர்கிட்ட போயிருக்கு பாப்பா உனக்கு சொன்னதை நான் சொல்கிறேன் நான் பார்க்கல அது அவர் சொன்னதை சொல்கிறேன் எல்லாம் வந்தாங்க ஏன் எங்கள் அண்ணனை பாட வைக்கிறீங்க நீங்கள் அவர் வந்து பாட ஆரம்பிச்சிட்டா எங்கள் பாட்டெல்லாம் எடுப்படாது தயவு செஞ்சு ஒரு நாற்பத்தஞ்சி வருஷம் பாடிட்டார் அவர் ஏனையாம் மறுபடியும் பாட வைக்கிறீங்க நாங்களெலாம் புழைச்சிக்கிட்டு இருக்கோமே அந்த பொழைப்பை ஏன் கிடக்குறீங்கன்னுட்டு இதுதான் காரணம் சௌந்தரராஜன் மேல வெறுப்பல்ல

என் பேரு சவுந்தரராஜன் நான் ஒரு ராசி இல்ல சௌந்தரராஜன்ட்டு அடங்கரிச்சாங்க அவன் கோடி கோடியா சம்பாரிச்சுட்டான் ப்ரொடியூசர் அதாவது அந்த அந்த ப்ரொடியூசர் யாரு நான் பேர் கூட மறந்துட்டேன் இப்ராஹிம் சார் அவர் அதை எடுத்தாரு அந்த இப்ராஹிம் சார் கூட இல்லை அது அவர் அந்த லேடி மாதிரி பேசுவார் ஒரு நடிகர் ஆஹ் ராஜேந்தர் ராஜேந்தர் அவர்தான் அப்பதான் எனக்கு அவர் பாட்டு சொல்லி கொடுத்தாரு ஆனா நான் சொல்றதுல வந்து அவரு குறை சொல்ல அவர் என்னன்னு நினைச்சாரு இந்த ஸ்டைல் நம்ம கதை கதைக்கு பொருத்தமா இருக்கு அந்த ஹீரோ சொல்லக்கூடிய ஒரு இது அதுக்கு இப்படி பாடினாதான் நல்லா இருக்கும்னு அவரை எனக்கு பாட்டு சொல்லி கொடுத்தாரு சொல்லும் போது எப்படி எனக்கும் இழுத்து பாடினாரு ஐயா நீ பாடிக்காம கேது எனக்கு இந்த மியூசிக் டைரக்டர்கிட்ட சொல்லிடு நான் பிடிச்சிக்கிட்டு அந்த ஸ்டைலில் பாடுறேன் அப்படின்னுட்டேன் அப்புறம் நான் ஒரு ராசியில ராஜா என்கிட்ட என் வாயில வருது அந்த சொல்லு இது வேணாம் ஐயா அப்படின்னு அது ஹீரோடான் சார் பாடல ஆரம்பி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டார் எவ்வளவோ தடுத்து பார்த்தேன் நீங்கள் பாடித்தான் ஆகணும் இதோடு விட்டாரா என் கதையும் முடியும் நேரம் இது இன்னொரு பாட்டு இதை தங்கதில் அண்ணன் ஒரு நாள் என்னை திட்டினாரு ஏய்யா உன் மாயால் இந்த பாட்டை நீ பாடலாமா நீ எப்படி வளர்ந்துக்கிட்டு இருக்கே இதெல்லாம் பாடலாமா ஏதோ பணம் வருதுங்கிறதுக்காக நீ பாடினியா ஐயா நான் ஜண்டை போட்டேங்க அந்த கதாநாயகனுக்கு தான் சேரும்னு சொல்லிப்பாங்க ஐயா அப்படின்னு என்ன பண்ணுறது அதனால் இந்த பாட்டு பாடினதுனால எனக்கு மார்க்கெட் குறையில்லை இன்னைக்கு நான் படத்திலேயே பாடல படத்துக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை அப்போ இன்னும் உலகத்தில் அத்தனை பேரும் சௌந்தராயன் மாதிரி எவனுமே பாடலின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க இல்லையா இப்ப புது பாட்டுகள் வந்ததுனாலதான் சௌந்தரராஜன் பாட்டினுடைய அருமை வெளியே தெரிஞ்சது இது மாதிரி பாட்டுகள் வராம இருந்திருந்தா என் பாட்டை பத்தி யாருமே பேசியிருக்க மாட்டாங்க எனக்கு பெருமைப்படுத்துறதுக்கு தான் புதிய பாடல்கள் மனசார சந்தோஷப்பட்டு சார் இளையராஜா சாரோட முதல் படம் அன்னக்கிளி அன்னக்கிளி படத்துல நீங்க நீங்க பாட்டு பாடி இருக்கீங்க ஆமா அப்புறம் தொடர்ந்து இளையராஜா சார் இசையில நீங்க பாடுவேன் சிவாஜி படங்களுக்கெல்லாம் பாண்டேங்க வரிசியம் வந்துகிட்டே இருந்தது எத்தனை எத்தனை பாட்டுக்கிளம்மா இவருக்கு பாடினதுல இருந்த அன்றை கிளி ஒண்ணுதேதுன்னு ரொம்ப அழகா பாடி கொடியேற்றி வச்சாச்சு அதுக்கப்புறம் வந்தது நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு ஒன்று மன்ன ரஜினிகாந்துக்கு நண்டு நண்டுருது நிறையது நண்டு இரு கட்ட புள்ள குட்ட புள்ள கர்கி அதெல்லாம் போட்டு பாடுங்க எதம்மா விட்டு வச்சேன் இளையராஜா இளையராஜாவின் அருமையான பாடல்கள்லாம் பாடி இருக்க ஏன் பாடுறது இல்ல காரணம் வந்து என்ன குறைவா சொல்லலை இப்ப நான் வந்து ஒருத்தருக்கு உதவி பண்றேன்னா என்னை பத்தி மத்தவங்க தான் நான் உதவி பண்ணது அர்த்தம் இருக்கும் இளையராஜா டிஎம்எஸ் பாட வச்சாரு ஏகப்பட்ட பாட்டுகள் ஹிட் ஆச்சு ஆனாலும் இளையராஜா டிஎம்எஸ் எவ்வளவு அழகா பாட வச்சுட்டார் பாருன்னுட்டு ஒத்துணுன்னு சொல்லல இளையராஜா மியூசிக்கில் டிஎம்எஸ் எவ்வளோ அழகாக பாடிவிட்டார் பாரு இதுதான் வந்து அவர் மனசுல எல்லாம் நான் பாட்டு சொல்லி கொடுத்தாலும் இந்த குரலைத்தானே போற்றிக்கிட்டே இருக்காங்க குரலே இல்லாம பாட வைக்கணும் அப்படி என்ன ஒரு முடிவு கட்டினா இருந்தோம் சார் நீங்கள் முருகனை பற்றி பல பாடல்கள் முருக முருகப்பெருமான் மேலே ஆமாம் எல்லாம் ரசிக்கும்படியான பாடல்கள் அதில் உங்களுக்கு பிடித்த பாட்டுன்னு ஏதாவது இருக்கா பக்தியையும் ரசிக்கலாம்

அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டு பாடினா தான் அந்த தமிழ் பாட முடியும் ரொம்ப அந்த திரு சார் பாடுங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க ஏதோ அந்த காதலை கேட்டுட்டாங்களே முத்தை தருன்னு சொல்ல தெரியல சார் அந்த தத்தை பாட்டு பாடுங்க சார் அப்படின்னு சரிப்பா முத்தை தரு பத்தி திருநகை அத்தி கிரை சத்தி சரவண முத்தி குரு வித்து குருவரை என போதும் முத்தை தருபத்தி திருநகை அத்தி கிரசக்தி சரவண முத்தி குருவித்து குருவர் எனவோது முத்தை தருபத்தி திருநகை அத்தி கிரசக்தி சரவண முத்தி குருவித்து குருவர் எனவோது முக்கள் பரமற்கு சுருதியின் முற்பட்டது கற்பி திருமது முப்பத்து முவர்க தவறரும் அடிப்பேன பத்து தனை தத்த கணை தொடு ஒற்றை கிரி மத்தை பொருதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தர் கிரணத்தை கடனிய பச்சை புயல் மெச்ச மெச்சத்தகு ஒரு பட்ச தொடு ரட்சி தருவதும் ஒரு நாளேத்தையப்பதம் வைத்து பைரவி கழு கொடு கழுத பறி கட்டு பைரவர் தொக்க தொகு தொகுத்தொகு தொகு சித்திரப்பவு நிக்கு திரிகடக என போது கொத்து பறை கொட்ட கணம் இதை முக்கு பிடிய நமுது கொப்பு செட நட்பற்ற முடரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படபொத்து புறவல பெருமாளே இந்த பாட்டு வந்து அருணகிரிநாதர் படத்துல வந்தது இந்த படத்துல நீங்களே நடிச்சிருக்கீங்க ஆமா நான் தான் நடிச்சேன் அருணகிரிநாதர் மட்டும் இல்ல பட்டினத்தார் அப்புறம் வந்து கல்லும் கனியாகும் கல்லும் கனியாகும் கவிராஜ காலனியகம் நாலு படங்கள்ல கதாநாயகனாக நடிச்சிருக்கீங்க ஆமா அப்புறம் ஏன் தொடர்ந்து நடிக்கல சார் நீங்க தொடர்ந்து என்னை கூப்பிட்டாங்க தொடர்ந்து நடித்தேன் அப்புறம் கூப்பிடல சொந்தமாக கல்லுங்கனியாகும்னு ஒரு படம் எடுத்தேன் நான் ஒன்று நினச்சேன் கூட சேர்ந்த பாட்னர் ஒன்று நினச்சார் அவர் கதாநாயகன் ஆகணும்னுட்டு ஆசைப்பட்டுட்டார் என் கையில் கத்தியை கொடுத்துட்டாரு மக்கள் எல்லாம் சௌந்தரராஜன் வந்து நல்ல டிவேட் பாட்டுகள்லாம் பாடி ரொம்ப நல்லா நடிப்பார்னு எதிர்பார்த்தாங்க என்னை வில்லன் போஸ்ட் கொடுத்துட்டாரு என்னை மூணு பாட்டு பாட வச்சுட்டு கூட சேர்ந்தவர் அவரும் மூணு பாட்டு பாடி என்கிட்ட கதை சொன்னது ஒண்ணு எடுத்தது ஒண்ணா போச்சு அதுக்குத்தான் அப்ப இருந்து என்னுடைய ஆழ்ந்த அனுபவம் எனக்கு மட்டுமில்லை எல்லாருக்கும் சொல்லுவேன் கூட்டு தயாரிப்புல போகாதீங்க நீங்களே கஷ்டப்பட்டு ஒரு தொழிலை செய்யுங்க அதுல நஷ்டம் வந்தாலும் என்னுடைய மதியனத்தினால நஷ்டம் வந்தது ஐ டோன்ட் கேர் அப்படின்னு நினைக்கலாம் கூட்டாளியை சேர்த்துக்கிட்டா உங்க தலையில கையை வச்சுட்டு ஆமாம் பெரியாலுவான்

அதுமா ஒரு போட்டி பாடுற பாட்டு அது இந்த போட்டியில் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு போட்டி வருது அந்த போட்டியில் இவர் பாடுற மாதிரி அந்த பொண்ணு பாட முடியக்கூடாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இதில் பிரபல இந்துஸ்தானி பாடகர் படே குலாம் அலிகான் மாதிரி பாடணும்னுட்டு நாங்கள் போய் புகழேந்தி சார் கே வி மகாதேவன் அவர்களோட அசிஸ்டண்ட்டு அந்த பிற்கால்லாம் நிறைய போட்டு பாடணும் அப்படின்ட்டு அப்புறம் ஸ்லைட்டாக எல்லாம் ஸ்பீடாக ஹார்மோனியத்தில் உங்களுக்கு ஸ்பீடாக வரும் குரலில் வராது ஹார்மோனியத்தில் காமிச்சாங்க பர்க்காவை போட்டு இந்த மாதிரி தங்கதிகளெலாம் போட்டு வந்தது நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன் உடனே அவர்கிட்ட கேவியம் கேவியமாக மாமா என் சாரீன்னு பிரர்கா சாரின்னு இல்லை நல்லா கார்வை கொடுத்த பாடுவேன் அந்த மாதிரி பாட்டுன்னா நான் பாடலாம் இந்த பிற்காயெலாம் எனக்கு வேணாம் எனக்கு வராது வராத விஷயத்தை வர்ற மாதிரி நான் ஷோ பண்ண மாட்டேன் என்னால் முடியாதுன்னு முடியாது தான் அப்படின்ட்டு சொல்லிட்டதுனால அதுக்குன்னு கோவிந்தராஜன் நல்ல துர்க்காசாரிகரம் நினைச்சதெல்லாம் போடும் அதுக்கு இன்னொரு ஒரு பிறந்த ஒரு ஒரு சாரிகரம் அது ஆனால் நீங்கள் அவரை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிவிட்டு சர்தா மாப்பிள்ளை போங்க அப்படின்ட்டா நான் வந்துட்டேன் அப்புறம் அவரை வச்சு எடுத்திருக்காங்க கரெக்டாக அவங்க நினச்ச மாதிரியே அப்படி பாடிவிட்டார் சும்மா சொல்லக்கூடாது பார்வை கொடுத்த பாடுறதுல கோவிந்தராஜனுக்கு நிகர் அவர் தான் அவர் மாதிரி ஒரு ஒரு சங்கீதத்துல இந்த நுணுக்கமான பிடிகள் எல்லாம் பாடுறதுன்னா ரொம்ப கஷ்டம் அது ராஜத்தன் ராஜரத்தனம் பிள்ள நாதஸ்வரத்துல வாசிப்பார் இருப்பாருங்க அது மாதிரி சாரீரத்தில் விடணும் அத்தேற்பட்ட ஒரு திறமைசாலி ரெண்டே ரெண்டு ராஜன்கள் அழுத்தம் திருத்தமாக பாடியவங்க தமிழ்நாட்டில் ஒரு சவுந்தரராஜன் ஒரு கோவிந்தராஜன் அதுதான் நிஜம் அது மாதிரி எந்த பாட வச்சுட்டாங்க உடனே திருவாளர் சிவாஜி அவர்கள் வந்து கேட்டிருக்காங்க அப்பா வாஸ்தம் வந்தாப்பா இந்த பிற்காலலாம் கரெக்டாக இருக்கு ஆனால் தாயில் போனால் ஒரு சின்ன குழந்தை பாடுற மாதிரி இருக்கப்பா என் குரலுக்கு கனயம் கனமாக இல்லையப்பா ஈஎம்எஸை வச்சு எந்த அளவுக்கு அவருக்கு பிற்கா வருமோ அதை வச்சுக்கிட்டு எடுங்க அப்படின்ட்டு எனக்கு தகுந்த மாதிரி தங்க நானே எனக்கு இவ்வளோ இவ்வளோ பருவோம் இவ்வளவு பாட முடியும் அப்படின்ட்டு அந்த சங்கதிகள் எல்லாம் நாளே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஜோராக பாடி கொடுத்துட்டேன் தான் மக்கள் எல்லாம் கேட்டாங்க அதையே ஓஹோ சொன்னாங்க பிற்காவில் இறங்கிட்டோம்னா அந்த ஒரு சுகம் போயிடுமா சுருதி சுத்தம் சேராது